Hi all, welcome back. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். அது நான் ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் சுத்தப்படுத்திட்டு சுடு தண்ணி வச்சு அதில் உப்பு போட்டு அதில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஊற வச்சு வச்சுட்டு பின்ன அடுப்பில் ஒரு சீனச்சட்டி வச்சுக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நம்ம தண்ணியில் ஊற வச்சுருக்கோம்ல காலிஃப்ளவர், அதை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. நல்லா வெந்து வரட்டும். அடைச்சி அடைச்சி வச்சுருவோம். நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த வெந்து வந்துருச்சுங்க. அதை இப்போ நம்ம ஒரு ஓட்டை பாத்திரம் இருக்குல்ல, அந்த ஓட்டை பாத்திரத்தில் தண்ணியை பூரா இருத்துக்கோங்க. நான் அந்த தண்ணியை இருத்து விட்டுட்டேங்க. தண்ணி பூரா நல்லா வடிஞ்சிருச்சு. பின்ன ஒரு சீனச்சட்டியை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. பின்ன அதில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. லேசாக கலந்து விடுங்க. அதில் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல கொஞ்சம் பெரிய உள்ளி, ஒரு பெரிய உள்ளி வெட்டி வச்சுக்கோங்க. அதில் அதை போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கரிஞ்சு போயிடக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கரிஞ்சிடாமல் லேசாக கலந்து விடுங்க. அதில் இப்போ கொஞ்சம் மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. வத்தல் மிளகாய் பொடி போட்டுக்கோங்கங்க. அதையும் லேசாக கலந்து விடுங்க. இப்போ நம்ம தண்ணி இருத்து வச்சுருக்கோம்ல காலிஃப்ளவரு, அதை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அதை நல்லா கலந்து விடுங்க. அதில் இப்போது நம்ம இட்லி பொடி இருக்குல்லங்க, இட்லி பொடியை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்கங்க. எனக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு வாங்க கொஞ்சம் மல்லிப்பொடி போட் சாரி மல்லி இலை போட்டுப்போமா. மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கிட்டேங்க நான். அது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்கங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி லேசாக லேசாக கலந்து விடுங்க. அப்படின்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். வாங்க சர்வ் பண்ணிடலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரைப். ஓகே ஓகேங்க. Thank you, thanks for watching. Tata, bye bye. வாங்க சாப்பிட்லாம்.